பிரதமர் மோடியின் கீழ் இந்தியாவின் ராஜதந்திர செயல்பாடுகள் உலகமே வியந்து பார்க்கிறது. மேலும் இந்தியாவுடன் நட்புறவுடன் இருக்க அனைத்து நாடுகளும் விரும்பி வருகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளிலும் பிரதமர் மோடிக்கு கிடைத்த அன்பான வரவேற்பு இதற்கு முன் இல்லாத ஒன்று. குறிப்பாக தற்போதைய உலகளாவிய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு இரு நாடுகளும் இந்தியாவின் தலைமையின் மீது கொண்டுள்ள மரியாதை மற்றும் நம்பிக்கை மற்றும் எதிரெதிர் தரப்புகளுக்கு இடையே பாலமாக செயல்படும் திறனை பிரதிபலிக்கிறது. இந்த வரவேற்பு மோடியின் ராஜதந்திர திறமைக்கு மட்டுமல்ல, உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதற்கும் ஒரு சான்றாகும். ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் தொடங்கி தற்போது வரையில் பல்வேறு இடங்களில் தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு உலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாகவும் பல்வேறு நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் இதில் இந்தியாவின் நிலைப்பாடு என்பது இரு நாட்டுக்கும் ஆதரவு என்ற சமநிலையில் உள்ளது. இரு நாட்டு போர் உச்சத்தில் இருந்த சமயத்திலும் சரி, அண்மையிலும் சரி, பிரதமர் மோடி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என இரு நாட்டு தலைவர்களையும் தனித்தனியே சந்தித்தது உலக அரங்கில் இந்தியாவை உற்று நோக்க வைத்தது. ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தில் இருந்த சமயம் பெரும்பாலான உலக தலைவர்கள் உக்ரைன் பக்கம் நின்று ரஷ்யாவின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்த நேரத்தில் பிரதமர் மோடி இரு நாட்டு தலைவர்களோடு சுமூகமான உறவை மேற்கொண்டது ஓர் ராஜதந்திர நிகழ்வாகவே பார்க்கப்பட்டது. பிரதமர் மோடியின் இத்தகைய செயல்பாடு இரு நாடுகள் உடனான வரலாற்று உறவுகள், அதன் மூலம் இந்தியாவுக்கு கிடைக்கும் மூலோபாய நலன்கள் மற்றும் இந்தியா முன்னெடுக்கும் அமைதி கோட்பாடுகள் என இந்தியாவின் நுணுக்கமான அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது. ரஷ்யா உக்ரைனுக்கும் இடையிலான போர் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. உலகளாவிய நாடுகள் பெருமளவில் ஒரு பக்கம் உக்ரைன் ஆதரவு, மறுபக்கம் ரஷ்யா ஆதரவு என பிரிந்துள்ளது. அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்து உக்ரைனுக்கு தங்கள் ஆதரவை அளித்து வருகின்றன. இப்படியான சூழலில் இந்தியாவின் அணுகுமுறை சற்று வேறுபட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை புதின் மற்றும் ஜெலன்ஸ்கி இரு நாட்டு தலைவர்களையும் சந்திப்பது வெறும் ராஜதந்திர செயல்பாடு அல்ல. இது ஒரு வகையான மத்தியஸ்தர நடவடிக்கையாகும். இரு தலைவர்களுடனும் ஆலோசனையில் ஈடுபடுவதன் மூலம் இரு நாட்டுக்கிடையே அமைதியை வளர்ப்பதற்கான நடவடிக்கையை மோடி வலுப்படுத்தியுள்ளார். அது மட்டுமில்லாமல் ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவு வரலாற்றில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. பனிப்போரின் போது சோவியத் யூனியன் இந்தியாவின் மிகவும் நம்பகமான நாடுகளில் ஒன்றாக இருந்தது. இந்தியா இராணுவ ஆதரவையும் ராஜதந்திர ஆதரவையும் வழங்கியது. அதே நேரத்தில் இந்தியா அமெரிக்காவுடன் வலுவான உறவுகளை வளர்த்து வருகிறது. இரு நாடுகளையும் கைக்குள் வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி.
உக்ரைன் மோதலில் மாறுபட்ட நிலைப்பாடுகளை கொண்டிருக்கும் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுடனும் இந்தியா உறவை வலுப்படுத்துவதற்கு பிரதமர் மோடியின் செயல்பாடு ஓர் ராஜதந்திர சாதனையாகும். ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் அதே வேளையில் அமெரிக்காவுடன் இந்தியா தனது பாதுகாப்பு மற்றும் பொருளாதார கூட்டுறவை விரிவுபடுத்தியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் விளாடிவோஸ்டோக் நகரில் உள்ள கிழக்கு பொருளாதார மன்றத்தில் கேள்வி பதில் அமர்வில் பேசிய விளாடிமிர் புதின், ரஷ்யா உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாரா என்று கேட்டால் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் ஒருபோதும் மறுத்ததில்லை. ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தர்களாக செயல்பட முடியும் என்றும் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். விளாடிமிர் புதினின் இந்த கருத்து பிரதமர் நரேந்திர மோடியின் மாஸ்கோ மற்றும் கீவ் பயணத்தை தொடர்ந்து வெளியாகியிருக்கிறது. இதை உலக நாடுகள் வரவேற்றுள்ளது. மோடியின் ராஜதந்திரம் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகியுள்ளது. பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா உலகின் வல்லரசாக மாறி வருகின்றது. உலக நாடுகளே இந்தியாவை நடுவராக அமர்த்தி பிரச்சனைகளை தீர்க்க அழைக்கின்றனர். ஆனால் இங்குள்ள சில ஊடகங்களும் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படும் அரசியல் கட்சிகளோ பிரதமர் மோடியை என்றும் விமர்சித்து வருவதுதான் நகைப்புக்குரியதாக இருக்கின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.